வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இது ஒரு ரெக்கார்டட் வீடியோ, உங்களோட ஆதரவோடு போடலாம் அப்படின்னு தான். OPS அவர்கள் வந்து சிஏஏ ஆதரவு பற்றி எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்தது வந்து அதிபுத்திசாலி edappadipalanisami தான், அவரை போய் கேளுங்க, ஏன்னா எம் எம்பிக்கள்லாம் அவர் சப்போர்ட்டில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் ரவீந்திரநாத்தும் சிஏஏக்கு ஆதரவாக ஓட்டு போட்டார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சிஏஏ விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நிலைப்பாட்டில் edappadipalanisami தான் வந்து அதுக்கு எதிராக முடிவெடுத்தார், சிஏஏக்கு ஆதரவாக வாக்களித்தார், அதை பற்றி அவரிடம்தான் கேட்க வேண்டும். அதே போல் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன ஜெய Jayakumar இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் பெரிய அறிவாளிலாம் கிடையாது, இவங்களெல்லாம் வந்து கட்சியில் வச்சுக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிறது வந்து கடந்த முறை கொடுக்கப்பட்டது வந்து இதனால தான் கொடுக்கப்பட்டது. அதாவது இடைக்காலமாகத்தான் இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் கொடுக்கப்பட்டதே தவிர அது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு முடிவு. இரட்டை இலை சின்னம் வந்து தற்காலிகமாகத்தான் இடைத்தேர்தலில் கொடுக்கப்பட்டதே தவிர சின்னத்தை அவரிடம் ஒப்படைக்கவில்லை. அதனால இந்த முறை எங்களுக்கு கூட சின்னம் கிடைக்கலாம், அல்லது இரண்டு பேருக்கும் இல்லாமல் கூட போகலாம், அதை பற்றி தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர் பேசியிருக்கார். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையா விரா ஆமாம் விராச்சிலைன்னு ஒரு இதில் வந்து ஒரு கல்யாணத்தில் பேசும்போது இதெல்லாம் பேசியிருக்காரு. அதே போல் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி சிஏஏ திட்டம் வந்து சி சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு தெரியாமலே எடப்பாடி பேசிட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்காரு. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரவீந்திரநாத் வந்து சிஏக்கு ஆதரவாக தான் வாக்களித்தார், அதை மறைச்சிட்டாரு. பட் இருந்தாலும் அவருடைய அதாவது சிஏ சிறுபான்மையினரோட வாக்குகள் வேண்டும்ங்கிறதுக்காக தான் பி இவ BJP யை விட்டு வெளியில வந்தார் edappadipalanisami. பட் அது அவருக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு நமக்கு விடை கிடைக்க வேண்டும். அந்த விடை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சிறுபான்மையினரோட வாக்குகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் அதிகமாக கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு சதவீத வாக்குகள், அதாவது கிறிஸ்டியன்ஸ் அண்டு முஸ்லீம்ஸ் மற்றும் சிறுபான்மை எல்லாரையும் சேர்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சதவீதம் வரைக்கும் இருக்குங்க. அதில் ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு சதவீதம் வந்து திமுகவுக்கு தான் கிடைக்கும். மற்ற கட்சிகள் அதாவது ஏ அதிமுக ஒரு ரெண்டு சதவீதம் கிடைக்கும், மற்ற கட்சிகளுக்கு ஒன்று ரெண்டு சதவீதம் பிரியும், நாம் தமிழர் இவங்க எல்லாம் பிரியும். ஸோ பன்னிரெண்டு பதிமூன்று சதவீதம் வரைக்கும் திமுகவுக்கு தான் அதிகமாக கிடைக்குங்கிறது உண்மை. பட் இந்த முறை வந்து அதை மாற்ற வேண்டும்ங்கிறதுக்காக தான் edappadipalanisami அவர்கள் BJP கூட்டணியிலேருந்து வெளியில் வந்திருக்காரு. பட் அது அப்படி நடக்க போகுதா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். அதாவது edappadipalanisami அவர்கள் சிஏஏக்கு ஆதரவு அளித்ததுனால அதை பற்றி பேசுபொருளாகி இருக்கிறது. அதனால அந்த கிடைக்க வேண்டிய ஓட்டும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சிஏஏக்கு ஆதரவாகத்தான் அவர் போட்டார். உடனே edappadipalanisami என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் அங்கே ஆதரவு அளிச்சவங்க, ஆனால் சட்டமன்றத்தில் அங்கே எதிராக தீர்மானம் போட்டோமே அது மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டார். நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுங்க, ஆனால் ஆதரவு அளித்தது தவறு. ஏன்னா இரநூத்தி இருபத்தைந்து பேர் வந்து ஆதரவு அளிச்சாங்க, இரநூத்தஞ்சு பேர் எதிராக வாக்களிச்சாங்க. அந்த பத்து பன்னெண்டு பேர் அதிமுக எம்பிக்கள் வாக்களிக்கலை அப்படின்னா அது அப்படியே பாதியாக குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த இது நிறைவேறி இருக்காது. அதாவது அதிமுக ராஜ்யசபா எம்பிக்கள் ஓட்டு அளித்ததுனால தான் அந்த சிஏஏ வந்து பாஸ் ஆச்சு. அதை தான் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் சிஏக்கு எதிராக இவங்க பண்ணதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பட் அதை முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்தோம், ஆனால் இங்கே வந்து எதிர்த்தோமே சட்டமன்றத்தில் அப்படிங்கிற அதெல்லாம் இல்லை, நீங்கள் ஆதரவாக வாக்களித்தீர்கள் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு விஷயம். ஸோ அது அவர்களுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரவீந்திரநாத்தும் அதுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காரு, அதையும் நம்ம சொல்லணும் இல்லையா? ஸோ ரெண்டு பக்கமும் அந்த தவறுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஸோ OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்பட்டது, முடக்கப்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்காரு. ஏன்னா இடைக்காலத்தை இடைக்காலமாக, அதாவது ஒரு தற்காலிக ஏற்பாடாகத்தான் ஈரோடு இடைத்தேர்தலில் கொடுக்கப்பட்டது. அதனால இந்த முறை கண்டிப்பாக வந்து அந்த சின்னம் முடக்கப்படும் அப்படிங்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி ஏதாவது முடங்கு முடங்குகிறது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக அமையும் OPS அவர்களுக்கு. ஸோ BJP என்ன செய்ய போகிறது, OPS என்ன செய்ய போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.